ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் குட் மார்னிங். இது நீங்கள் பார்க்கும்போது மேபி குட் மார்னிங்காக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ஃப்ளோவில் வந்து பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படின்னா நான் வந்து கருப்புக்கு ஏற்ற மாதிரி முழு நேரம், அதாவது முழு நேரம் இல்லை, ஒரு சில காலங்களில் வந்து ஐயப்பனோட தீவிர பக்தனாக மாறலாம். எப்பயுமே பக்தன் தான், ஒரு மாலை போட்டு ஐயப்பனுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப வருஷம் கனவு தான். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இதான் நேர்த்தி கடன் தான் போகணும் அப்படின்லாம் இல்லை, போகணுன்றது நேர்த்தி கடன் தான். அதை தாண்டி சின்ன சின்ன வேண்டுதல்லாம் இருக்குது. அது எல்லாமே முக்கியமாக என்ன தான் இருந்தாலும் அவரை போய் பார்க்கணும், அது மட்டும் தான் மைண்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விரதம் வந்து ஒரு நாள் இருந்திருக்கேன், 2 நாள் இருந்திருக்கேன், இந்த மாதிரி ரொம்ப நாள்லாம் இருந்ததில்லை. ஸோ இருக்க போகிறேன். நான் மட்டும் இல்லை, வீடே இருக்க போகுது, பிரியாவும் சரி, பாப்பா விட்டுருங்க. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி இருக்க போகிறோம். இப்போது கிளம்பிட்டீங்கன்னாடா இந்த கெட்டப்பில் இருக்கேன்னா, இப்போ தான் லைட்டாக வீட்டில் குளிச்சுட்டு நம்ம ஊர் பக்கத்தில் தென்பெண்ணை ஆறு போவோம். ஸோ அங்கே போய் ஒரு குழியில் போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. ஓடுற தண்ணியில் குளித்தா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் மாலைலாம் எல்லாம் நேற்று எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு மாலை வாங்கிட்டு வந்துட்டு துளசி மாலையும் சந்தன மாலையும் வாங்கிட்டு வந்து பாலில் நைட்டே வந்து பச்சை பாலில் வந்து வச்சுட்டேன். ஸோ அது எல்லாமே எடுத்து பேக் பண்ணி வண்டியில் கரெக்டாக வச்சுட்டேன். ஸோ சப்பலுக்கும் குட் பை. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க ஒரு வழியில் ஷூ போட்டு தான் ஆகணும், போட்டு தான் ஆகணும்னா ஒரு ஆப்ஷனே இல்லை. அதனால் அது தவிர்க்க முடியாது. ஏன்னா வந்து இப்போ கறிக்கடையில் வேலை செய்கிறவங்க வந்து மாலை போட்டு அதுன்னு கறி வெட்டாமல் இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தொழில் வேறு பக்தி வேறு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கிளம்பிட்டோம். கிளம்பி முடிச்சுட்டு ஆற்றுல குளிச்சுட்டு திரும்பி நேராக கோயிலுக்கு போயிட்டு மாலை போட்டு சாமிக்கிட்ட குருசாமிகிட்ட மாலை போட்டு வீட்டுக்கு வந்து கண்டினியூ போன வேண்டியது தான். ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்துட்டோம். அதான் யோசிச்சுட்ருக்கேன், அந்த பக்கம் ஒரு வே இருக்கும், அங்கே ஓரளவுக்கு சுமாராக இருக்கும், அது அந்த பக்கம் போயிடுவோமா? ஏன்னா இங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அங்கே மேலேயும் போகலாம், ஆனால் பட் அங்கே ரெட் போர்டு வச்சுட்டாங்க, அங்கே போகிறது சரியாக இருக்காது. ஸோ அதனால் உள்ளே போயிட்டு ஒரு குழியில் போட்டு ஆரம்பிக்க வேண்டியது தான். ஹாய், ஏடா குப்பை குப்பை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி, வேறு வழி இல்லை, நம்ம மாலை போடணும், குளிச்சு தான் ஆகணும். அதனால் குளிச்சு முடிச்சிட்டேன். டப்புன்னு குளிச்சா நிறைய பேர் என்ன சொல்கிறது, அந்த ஒரு நேர்த்திக்கடன் இல்லை ஒரு சம்பிரதாயத்துக்காக வந்து குளிச்சு தான் ஆகணும். நான் வண்டியிலேருந்து எல்லாமே தான் கழுவுறாங்க, துணி துவைக்கிறதுலேருந்து எல்லாமே இருக்குது. இன்னும் ஒரு சிலதெல்லாம் சொல்ல முடியாதெல்லாம் இருக்குது. நான் சாமியாக போகிறேன், அதனால அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். சொன்னால் யார் கேட்பா, கேட்க மாட்டா. முடிச்சிட்டேன், கிளம்ப போகிறேன், சாமியாக போகிறேன். சந்திப்புவாங்க. ஒரு வழியாக பக்தி முத்திச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் தெரியல என்ன சொல்கிறதுன்னு, ஒரு மாதிரி கூஸ்பம்ஸாக இருக்குது, ஒரு மாதிரி எமோஷனாக இருக்குது. ரொம்ப நாள் கனவு தான். இன்றைக்கி இது நடந்த மாதிரி கோயிலுக்கும் பத்திரமா போய் சேர்ந்துடணும். இங்கே நான் பேசுகிறது சரியாக கேட்குது. ஃபோட்டோ வாங்க வந்தேன், இன்னும் வரல, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா காலைல டைம் இல்லையா, ஃபோட்டோ எதுவும் கிடைக்கல. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபோட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன். கேட்காது நான் பேசுகிறது எப்படி உங்களுக்கு. ஒரு வழியாக சாமி ஆயாச்சு. ஸோ அந்த ட்ரெடிஷ்னலாக வந்து எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படி ஃபாலோ பண்ணோம். முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணுறதில்ல கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு மாதிரி எமோஷனாக இருந்துச்சு. மாலை போடும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு.
எனக்கு என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எனக்கு தெரியும், மேஜராக தெரியும். ஆனால் ஒரு சிலது எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்துச்சு, நீங்கள் மேபி சீனியராக இருக்கலாம், உங்கள் வீட்டில் நிறைய பேர் மாலை போட்டிருக்கலாம், நிறைய வாட்டி போட்டிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதாக இருந்தால் எடுத்துக்கிறேன், தெரியலனா தெரிஞ்சுக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு சொல்லுங்கள். இனிமேல் ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நான் மட்டும் கிடையாது, பிரியாவும் சேர்த்து இதை ஃபாலோ பண்ணணும். அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சந்திப்போம். ஷார்ட் லாகு தான், சாமி லாக மாறுது. Love you all சாமி.